திருச்சிற்றம்பலம். சிவசிதம்பரம். தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. மாசி மாதத்திலே வருகின்ற தேய்பிறை சதுர்தசி அருமையான மகா சிவராத்திரி அன்று நாம் முக்கியமாக என்ன செய்ய வேண்டும், எதை செய்யக்கூடாது என்பதை தான் பார்க்க போகின்றோம். ரொம்ப அருமையான மகா சிவராத்திரி அன்று அம்பாளின் வேண்டுதலுக்கு இணங்க பகவான் தன்னை லிங்கத் திருமேனியாக வெளிப்படுத்தி கொண்ட தினமாக அறியப்படுகின்றது. அன்று நான்கு கால பூஜை எல்லா கோவில்களிலும் நம்ம போவோம், அபிஷேகம்லாம் பண்ணுவோம், பார்ப்போம். அதிலே செய்ய வேண்டியது நான்கு காலத்திலே மூன்றாவது காலமாக பகவான் லி லிங்கோத்பவராக தன்னை வெளிப்படுத்தி கொண்டு பேரானந்த பிரகாசாத்ம ரூபமாக அடிமுடி காண முடியாத ரூபத்திலே தன்னை வெளிப்படுத்தி கொண்ட லிங்கோத்பவர் ஆக நாம் இன்றும் கோவிலில் பார்க்குறோமே கோஷ்டத்தில், அப்படி அழகான சொரூபத்தை காட்டின அந்த நேரத்தில், அதாவது இரவு பதினொன்றே முக்காலிலிருந்து பனிரெண்டே கால் வரை அரை மணி நேரம் அழகாக நன்றாக நிமிர்ந்து அமர்ந்து கண்களை மூடி தன்னுள்ளே இருக்கின்ற அந்தர்யாமியான பகவானை தியானிக்க வேண்டும். சிவம் என்றால் மங்களம். அவர் வேறெங்கும் இல்லை, நம்முள்ளேயே அந்தர்யாமியாக இருக்கின்றார். அவருடைய அந்த தப்பத்திருக்கோலம் அதைத்தான் நமக்கு சொல்லித் தருகின்றது, உன்னுள்ளே பார் என்று. அப்படி அந்த அரை மணி நேரம் நாம் நிமிர்ந்து அமர்ந்து தியானம் செய்ய வேண்டும். இரண்டாவதாக வில்வ இலைகளை கொண்டு அர்ச்சனை செய்வது. இது இரண்டும் மிகவும் முக்கியமான விஷயமாக கருதப்படுகின்றது. அடுத்ததாக செய்யக்கூடாதவை என்பது, நாம் தேவையில்லாத பேச்சுக்களை எல்லாம் விடுத்து அன்றைய தினம் மௌன விரதம் கடைபிடிக்க வேண்டும். முடியவில்லை என்றாலும் அல்ப ஆகாரம், அல்பமாக பேசுவது, அதாவது சின்ன ரொம்ப கொஞ்சமாக சாப்பிட்றது, ரொம்ப பேசாமல் இருப்பது, அது நிச்சயமாக கடைபிடிக்க வேண்டும். தூய்மை, உள் இல்லத்தையும் தன்னையும் தூய்மையாக வைத்துக்கொண்டு இருபத்தாறாம் தேதி கார்த்தாலே எழுந்து குளித்து விட்டுத்தான் நாம் நீர் அருந்த வேண்டும். அப்படி ரொம்ப யமா நியமா ஆசனா ஆச்சாரமாக பிரத்யாகாரா தாரணை தியானம் சமாதின்லாம் சொல்கிறோம் இல்லையா? அன்றைய தினம் நாம் உள்ள தூய்மையோடு எதை பற்றியும் தேவையில்லாமல் பேசாமல் தியானிக்க வேண்டும். அருமையான வில்வ இலைகளை கொண்டு அர்ச்சனை செய்ய வேண்டும். விழித்திருக்க வேண்டும். எக்காரணத்தை கொண்டும் அந்த அரை மணி நேரம் என்று சொல்கின்றோமே அதை தவறவிடக்கூடாது. நம் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாறுதல்களை தருகின்ற அருமையான நேரம். நம் இயற்கையில் அமைந்திருக்கின்ற அந்த பேராற்றலை நாம் நிமிர்ந்து அமர்ந்து நம்முள்ளே எடுத்துக்கொள்வதற்கான அருமையான வாய்ப்பு தவறவிட வேண்டாம். ராதே கிருஷ்ணா.